அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறும் தொகுதிகள். பாமக தனது அங்கீகாரத்தை பெறுமா? பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் உள்ள முக்கியமான கட்சிகளில் ஒன்று. பாட்டாளி மக்கள் கட்சி 1989ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதற்கு முன்பு இது வன்னியர் சங்கமாக செயல்பட்டது. 1990களில் இக்கட்சியினுடைய பிரதான சின்னமாக யானை சின்னம் இருந்தது. தற்பொழுது மாம்பழம் சின்னம் உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சியாக மட்டுமே உள்ளது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லை. ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்க வேண்டும் என்றால் 25 நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதிகளிலாவது வெற்றி பெற்றிருக்க வேண்டும். தமிழகத்தில் 39 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. எனவே 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற்றிருக்கவில்லை. இதேபோன்று ஒரு கட்சியானது பதிவான வாக்குகளில் 8% வாக்குகளையாவது பெற்றிருக்க வேண்டும், அதுவும் இல்லை. எனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி பிற்காலத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக மட்டுமே மாறியது. இதற்கு காரணம் பாமகவின் வீழ்ச்சி. 1989ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியானது 1991ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டது. பண்ருட்டி தொகுதியில் யானை சின்னத்தில் அக்கட்சியின் சார்பில் போட்டியிட்ட பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வெற்றி பெற்று இருந்தார். இதன் பின்பு பாமகவினுடைய வளர்ச்சி என்பது அதிகரித்தது. 1996ஆம் ஆண்டு 4 இடங்களில் வெற்றி பெற்ற இக்கட்சியானது 2001இல் 20 இடங்களிலும் 2006ஆம் ஆண்டு 18 இடங்களிலும் வெற்றி பெற்று தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றது. இதேபோன்று மக்களவைத் தேர்தல்களிலும் போட்டியிட்டு பல வெற்றிகளை பெற்றுள்ளது. 1998ஆம் ஆண்டு 4 இடங்களில் வெற்றி பெற்ற பாமக 1999ஆம் ஆண்டு 5 இடங்களிலும் 2004ஆம் ஆண்டு 6 இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தது. இம்மூன்று முறையும் மத்திய அமைச்சர் அவையிலும் இக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடம்பெற்று இருந்தார்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2014இலிருந்து 2019 வரையிலும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர். 2009ஆம் ஆண்டு 7 இடங்களில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியானது அனைத்து இடங்களிலும் தோல்வியை தழுவியது.
இதேபோன்று 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருமாவளவன், ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணியில் இடம்பெற்று போட்டியிட்டார்கள். இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வெறும் 3 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. 2016ஆம் ஆண்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற தலைப்பில் தனித்து போட்டியிட்டார்கள். இதில் அனைத்து இடங்களிலும் தோல்வியையே தழுவினார்கள். வெறும் 6% வாக்குகளை மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியால் பெற முடிந்தது. இதனால் பாட்டாளி மக்கள் கட்சி தனது செல்வாக்கை இழக்க தொடங்கியது. நிரந்தர கட்சி என்ற அந்தஸ்தை இழந்து தற்பொழுது பதிவு செய்யப்பட்ட கட்சியாக வலம் வந்து கொண்டு இருக்கிறது. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக தலைமையிலான அணியில் இடம்பெற்றிருந்தது. அதில் பாரதிய ஜனதா கட்சி, IJK கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிகள் இடம்பெற்று இருந்தது. அந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கன்னியாகுமரி தொகுதியிலும், தர்மபுரி தொகுதியில் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வெற்றி பெற்று இருந்தார்கள். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இக்கட்சியானது அதிமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. வெறும் 5 இடங்களில் வெற்றி பெற்று இருந்தது. 2019ஆம் ஆண்டும் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி தேமுதிகவோடு கூட்டணி அமைத்து 7 இடங்களில் போட்டியிட்டு அனைத்திலும் தோல்வியையே தழுவி இருந்தது. தற்பொழுது 2024ஆம் ஆண்டு பொது தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து 10 இடங்களை பெற்றது. அவைகள் காஞ்சிபுரம் தனி தொகுதி, ஆரணி தொகுதி, அரக்கோணம் தொகுதி, விழுப்புரம் தனி தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, சேலம் தொகுதி, தர்மபுரி தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி, திண்டுக்கல் தொகுதி மற்றும் கடலூர் தொகுதி ஆகும். இந்த 10 தொகுதிகளில் நாங்கள் 4 இடங்களிலாவது வெற்றி பெற்று விடுவோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் கூறி வருகிறார்கள். குறிப்பாக சேலம், தர்மபுரி, கடலூர், ஆரணி போன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று விடுவோம் என்றும் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியையே தழுவும் என்று கூறப்பட்டு வருகிறது. தர்மபுரி தொகுதியில் சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிட்டதால் அந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிடும் என்று ஆரம்பத்தில் பல ஊடகங்கள் தொடர்ந்து கூறி வந்தன. இருப்பினும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தர்மபுரியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி 2வது அல்லது 3வது இடத்தை தான் பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி இழந்த அங்கீகாரத்தை மீண்டும் பெற வேண்டும் என்றால் அவர்கள் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் அல்லது தாங்கள் போட்டியிட்ட 10 தொகுதிகளில் 35 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெற்றால் மட்டுமே அவர்களால் தங்களது அங்கீகாரத்தை திரும்ப பெற முடியும். தமிழகத்தில் பொது தேர்தலில் 2 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் 8% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். இவை நடைபெற்றால் மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியால் தாங்கள் இழந்த அங்கீகாரத்தை அவர்களால் மீட்டெடுக்க முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் பெரிய கட்சி என்று தங்களை கூறிக்கொண்டு வருகிறார்கள். ஆரம்பத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அதிமுக திமுகவிற்கே கலக்கத்தை உருவாக்கி இருந்தது. ஏனெனில் அவர்கள் தொடர்ச்சியாக வெற்றிகளை குவித்து வட தமிழகத்தில் மட்டும் அல்லாமல் தமிழகம் முழுவதும் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வலம் வந்து கொண்டு இருந்தார்கள். பிற்காலத்தில் அக்கட்சியினுடைய தலைவர்கள் எடுத்த தவறுதலான முடிவுகளாலும் தவறுதலான கூட்டணிகளாலும் அவர்களது செல்வாக்கை அவர்களே குறைத்து கொண்டார்கள். குறிப்பாக 2019ஆம் ஆண்டிற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இறங்குமுகமாகவே இருந்து வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தால் தானோ தனது குடும்பத்தினரோ சட்டமன்றத்திற்குள் நுழைய மாட்டோம், தானோ தன் குடும்பத்தினரோ கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்க மாட்டோம் என்று வாக்குறுதியை கொடுத்துத்தான் ராமதாஸ் அவர்கள் கட்சியை தொடங்கினார். கட்சி வளர்ச்சி பெற்ற பின்பு அந்த கொள்கைகளை காற்றில் பறக்க விட்டுவிட்டு தனது மகனை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மாற்றினார். இதேபோன்று தனது மகனுக்கு மத்திய அமைச்சர் பதவியையும் வாங்கி கொடுத்தார். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வெற்றி பெற்ற 6 எம்பிக்களை விட்டுவிட்டு தேர்தலில் நின்று வெற்றி பெறாத அன்புமணி ராமதாஸை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக மாற்றினார். இதேபோன்று வன்னியர் சங்கத்தினுடைய அறக்கட்டளை சொத்துக்கள் அனைத்தையும் தனது குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களுக்கே மாற்றிக்கொண்டார். இது மட்டும் அல்லாமல் தற்பொழுது நடைபெற்ற தேர்தலிலும் கூட தனது உறவினர்களுக்கு, தனது மருமகள் போன்றோர்களுக்கே சீட்டையும் வழங்கியுள்ளார். இது போன்ற தவறுதலான கொள்கைகளாலும் முன் உதாரணங்களாலும் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அதலபாதாளத்திற்கு சென்றுள்ளதாக அக்கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் கூறி வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு காலத்தில் படித்த IAS அதிகாரிகளும் IPS அதிகாரிகளும் அக்கட்சிக்கு ஆலோசனை வழங்கும் இடத்தில் இருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் தீரன், பொன்னுசாமி, தலித் எழில்மலை, வேல்முருகன் போன்ற மிக பெரும் ஆளுமை மிக்க தலைவர்கள் இருந்தார்கள். இவர்கள் எங்கே தனது மகனை மிஞ்சி விடுவார்களோ என்று எண்ணிய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான ராமதாஸ் அவர்கள் அனைவரையும் கட்சியிலிருந்து வெளியேற்றினார். தனது மகனுக்கு அனைத்து அதிகாரங்களையும் வழங்கினார். தன் குடும்பமே கட்சி என்பது போன்று மாற்றிக்கொண்டார். இதனால்தான் வெறுத்து போன தொண்டர்களில் பலர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தங்களது வாக்குகளை செலுத்துவது இல்லை என்பதனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு வித்திட்டது என்று கூறப்படுகிறது. நன்றி.